Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டாணி சுண்டல் வச்சு ஒரு சூப்பரான ஒரு side dish recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து முழு கரம் மசாலா, ஏலம், கிராம்பு, பட்டை எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம சேர்த்த மசாலா கருகிடக்கூடாது. அடுத்து வந்து ரெண்டு தக்காளி அதை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இறக்கி வச்சு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த ஆயிலில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா இந்த எண்ணெயில் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு பட்டாணி, அரை கப் அளவுக்கு சுண்டல் ஒன் டே நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த மசாலாவில் இந்த கடலையே நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கு. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு இதை நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அந்த மசாலா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. அந்த சுண்டல் அந்த பட்டாணி எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.